ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பூசணிக்காய் அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு பூசணிக்காய் அறுவடைங்க. இந்த கொடியை வந்து இப்போ அறுவடை பண்ணிவிட்டு எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால தான் சரி உங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே போ காட்டலான்ட்டு காட்டுறேங்க. அதாவது காஞ்சி கொடியெல்லாம் எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க இன்றைக்கி. பாருங்கள் காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு நாலு காய் நம்ம அறுவடை பண்ணுறதுக்குள்ளே பூச்சிங்கிட்டேருந்து அதை காப்பாற்றி அதை வண்டு கடிக்காத பூச்சி கடிக்காத காப்பாற்றினதே பெரிய விஷயமா போயிடுச்சுங்க. ஒவ்வொரு காயும் ஒரு முக்கால் கிலோவுக்கு அளவுக்கு நம்மளுக்கு வெயிட் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குதுங்க காய். பார்க்கறதுக்கு கைக்கு அடக்கமாக இருந்தாலும் வெயிட் இருக்குதுங்க காய். பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு நாலு காயாவது அறுவடை பண்ணேங்க இன்றைக்கி. இல்லை நான் நினச்சேன் இந்த பூசணிக்காய் வெறும் பூ பிஞ்சு வச்சுட்டு பூச்சிங்களுக்கே கொடுத்துருவோமோன்னு நினச்சேங்க. பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு நாலு காயாவது நம்மளுக்கு வீட்டுக்கு அளவாக வந்துச்சுங்க. ஏன்னா எல்லாமே பூச்சிக்கே போயிடும்னு நினச்சேங்க. ஏன்னா நிறைய பிஞ்சு சேதாரம் ஆயிடுச்சுங்க. அவ்வளவும் காய் வந்திருந்தால் பாருங்கள் எப்படி பழுத்து போயிருக்குது. அவ்வளவும் காய் வந்திருந்தால் நிறைய ஒரு பத்து பாஞ்சு காய்க்கு மேலே நான் அறுவடை பண்ணியிருப்பேங்க. நிறைய பூ பிஞ்சு எடுத்துச்சுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா கடித்து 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 சேதாரம் ஆகி போச்சுங்க. அப்புறம்தான் ஒரு நாலு காய்க்கு மட்டும் ஒரு கவரை போட்டு வச்சேங்க. சரி இப்போ ஒரு அஞ்சு பேகு நட்டத்துக்கு ஒரு நாலு காயாவது அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு கவரை நாலு காய்க்கு ஒரு கவரை போட்டு வச்சேங்க. ஏன்னா நான் எந்த காய்க்கும் நான் கவர் போடுறதில்லைங்க. இதுக்கு மட்டும்தாங்க கவர் போட வேண்டிய சுச்சுவேஷன் ஆகி போச்சு. ஏன்னா எப்படி இருக்குது காயின்னு சமைச்சு பார்க்கலான்னே இதுக்கு கவர் போட்டு வச்சேங்க. ஏன்னா எல்லாமே சேதாரம் படுத்திருச்சுங்க. வாங்க அடுத்தது அவரைக்காய் பறிச்சிக்கலாம். இந்த செடியை இன்றைக்கி எடுத்துட்றேங்க. காய் இருக்கிறத பறிச்சுட்டு எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பூ பிஞ்சு வருது தாங்க. இருந்தாலும் சரி ஒரே முட்டை எல்லா பேக்கும் காலி பண்ணி விதை போட்டு விட்டோம்னா இப்போ நம்ம அறுவடை பண்ணுறதெல்லாம் அந்த விதை போட்டு விட்டது தாங்க. அதனால தான் சரி உங்களுக்கு இந்த வீடியோங்கெல்லாம் உங்களுக்கு கொடுத்து முடிச்சிடலான்ட்டு இப்போ இப்போ உங்களுக்கு கொடுக்குறேங்க. நான் அறுவடை வீடியோவே பெண்டிங்கில் கிடக்குதுங்க. அதனால தான் சரி ஒவ்வொன்றா கொடுத்துர்லான்ட்டு நான் இப்போ கொடுத்துட்டு வரேங்க. உங்களுக்கு இடையில இடையில இப்போ என்ன நடக்குதுன்ற வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால அறுவடை வீடியோ உங்களுக்கு கொடுக்க முடியாத போயிடுதுங்க. அதனால தான் உங்களுக்கு வீடியோ கலந்து கலந்து இந்த போட வேண்டியதாக இருக்குதுங்க.
இதெல்லாம் விதைக்கி விட்ருக்குறேங்க. விதைக்கும் விட்டு இப்போ எடுத்து வச்சுருக்குறேங்க குத்தவரை. இப்போ பாருங்கள், கத்திரி செடி பாருங்கள், இதுதான் இப்போ காய் வைக்கிறது. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது பாருங்கள். இப்போ இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கத்திரி நாற்று பிடுங்கி நடலான்ட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கும் ஒரு நாலு பேக் நட்டு விடலான்னு இருக்கிறேங்க. அவரைக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க அறுவடையை பார்க்கலாம். நாலு பூசணிக்காங்க, நாலுமே பார்த்திங்கன்னா மூணு கிலோவுக்கு மேலே வருங்க. அவரைக்காய் இருக்குது. ரெண்டும் கலந்து நம்ம சமைக்கும் போது சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சமைச்சி கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சுடு சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலக்கொட்டை தூளை கொஞ்சம் நுணுக்கி போட்டு நம்ம செய்யணுங்க. அந்த காயை ஒரு துளி வெல்லம் போட்டு கலந்து விட்டு சமைச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க அடுத்தது வந்து அகத்திப்பூ பறிச்சுக்கலாம். இந்த அகத்திப்பூவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூவெல்லாம் பறிச்சுட்டு கீரையெல்லாம் பறிக்கலான்ட்டு தாங்க இருக்கேன். நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, பூவு கட் பண்ணி விட்டோம்னா தலையாத போயிடுமோன்னு ஒரு பயமும் இருக்குதுங்க. சரி பார்க்கலான்னு விட்டோம்னா பூ எடுத்துக்குதுங்க. அதாவது இலை நிறைய வைக்கும் அப்படின்னு வச்சோம்னா கடைசியில் பூ எடுத்துக்குதுங்க. நான் இலைக்கு வேண்டி வைக்கிறேங்க, அது என்னென்னா பூவே எடுத்துட்டுக்குதுங்க. சரி, அதுதான் இன்றைக்கி பார்க்கலாம், இன்றைக்கி கட் பண்ணி விட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க. கட் பண்ணி விட்டுட்டோம்னா இலை கொஞ்சம் நல்லா வைக்க முடியல அப்படின்ட்டு நினைக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் நேற்று போட்ட வீடியோவில் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, எலுமிச்சங்காய் வந்து ஊறுகாய் போட முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இப்போ நேற்று வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள் சிஸ்டர், நீங்கள் பாருங்கள். ஊறுகாய் சூப்பராக இருக்குதுங்க. ஊறுகாய் வந்து இன்றைக்கி வரைக்குமே அதை நான் ஊறுகாய் நான் பயன்படுத்திட்டு தாங்க வரேன். ஆனால் சூப்பராக இருக்குதுங்க, கெட கெடுறதில்ல மெயினாக. பாருங்கள் பூ இவ்வளோ பூ கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. நான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை தாங்க போட்டு செய்வோம் இதுக்கு. வாங்க அடுத்து வந்து திராட்சை கொடியை கட் பண்ணி விட்டது இப்போ எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள் எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்குது பாருங்கள். பூ வச்சு காய வச்சுருக்குதுங்க. அதை தான் உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு வீடியோவில் காட்டுறேங்க. ஏன்னா ஒரு செடி நம்ம கட் பண்ணி விட்றதும் அதுக்கப்புறம் அது என்ன என்ன ஆகுதுன்றதும் உங்களுக்கு நான் காட்ட ஆசைப்பட்டேங்க. அதனால தான் கட் பண்ணி விட்டதை பார்த்தீங்க, பழத்தை அறுவடை பண்ணதை பார்த்தீங்க. இப்போ மறுபடியும் பூ வச்சு காய் வச்சுருக்குதுங்க. அதை உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு காட்டுறேங்க. காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே உள்ளே இருக்குதுங்க. ஜூம் பண்ணி காட்டிக்கிறேன் பாருங்கள். அதெல்லாம் உள்ளே காய் இருக்குதுங்க. பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள், காய் உள்ளே இருக்குது பாருங்கள். கிட்ட போய் நம்மளுக்கு கை வச்சு எடுக்க முடியலைங்க. ஏன்னா அது பந்தல் மே சீட்டு மேலே இருக்கிறதுனால ஹைட்டு எட் எட்டுறதில்லைங்க.
இதுவே பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன பையனை தான் மேலே ஏற்றி விட்டு அந்த வீடியோவை நான் எடுக்க சொன்னேங்க. அவர் தான் மேலே ஏறி சீட்டு மேலே ஏறி வீடியோவை எடுத்துகிட்டு வந்தாருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருக்குது. நம்ம செடிங்களை இந்த மாதிரி பச்சை பசேன்னு பார்க்கறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இப்போ வர வர காய் பாருங்கள் வச்சுருக்குது பாருங்கள், உள்ளே உள்ளே காய் இருக்குதுங்க. என்ன ஒன்று, நம்ம சீட்டு மேலே படுத்திருந்தாலுமே கீழே நல்லா குளு குளுன்னு இருக்குதுங்க பொட்டிக்கும். அந்த மாதிரி காய் பாருங்கள் எப்படி வச்சுருக்கு பாருங்கள், உள்ளே சட்டை சட்டையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா திராட்சைலாம் பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக காய் வைக்கிதுங்க. பாருங்கள் எப்படி கொத்தாக எடுத்துருக்குது. வெயிலுக்கு தாங்க அந்த கொடி அப்படியே துவண்டு போன மாதிரி ஆகிடுங்க. சீட்டு மேலே ப போட்டு விட்டதுனால கொடி அப்படியே துவண்டு போன மாதிரி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் மழை காலம் வந்தோம்னா சரியாக போயிடுங்க. அந்த மாதிரி இருக்கும். இடம் இல்லாததுக்கு ஏற்றி விட்ருக்குறேங்க. வாங்க ரோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ரோஸையும் காட்டி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி ரோஸை காட்டுறேங்க இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சாறு ரோஸுக்கு மேலே பூத்துருந்ததுங்க. அப்புறம் தான் சரி இது உங்களுக்கு ஒரு வீடியோவாக காட்டலான்ட்டு. பாருங்கள் எவ்வளோ மொக்கு இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா தழைஞ்சி தழைஞ்சி இது பத்து ரோஸு பதினஞ்சு ரோஸு ஒரே முட்டாக வைக்குங்க. அப்புறம் மறுபடியும் அரும்பெடுக்கும், மறுபடியும் பூ வைக்கும். இப்படியே தாங்க இந்த செடி இருக்கிறது. பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியே வச்சு விட்டுக்கிறேங்க. அதனால் பூவை பூத்துச்சுன்னா அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. கலக்காக்கண்ணா செடியும் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. ரோஸு தாங்க எனக்கு இது செம கலருங்க. இந்த கலர் நல்ல கலருங்க, பிங்க்கு கலர். பாருங்கள் காய் பாருங்கள் எப்படி தொங்குது, எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நல்லா இயற்கை காட்சி நல்லா ரசிக்கணும், நல்லா பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசைங்க. அதாவது உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சந்தோஷம், அந்த மனசுக்கு ஒரு நிம்மதி என்னால் கொடுக்க முடியுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷங்க. ஏன்னா இதெல்லாம் கண்ணுக்கு பார்க்கறதே ஒரு அழகுங்க. அழகு வந்து யார் எங்கே பார்த்தாலும் ரசிக்கலாம், தப்பு கிடையாதுங்க. அதனால தான் பாருங்கள் என்ன அழகாக அந்த பனித்துளி பாருங்கள், கார்னரில் அழகாக உட்காந்துருக்குங்க. காலையில் ஆனோம்னா அந்த இலையில பார்த்தம்போது பார்க்கும்போது எனக்கு நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அந்த ஓரமே பார்த்திங்கன்னா அப்படியே த பனித்துளி அப்படியே லைட் லைட்டாக பல்பு மாதிரி ஒட்டியிருக்குங்க அந்த தண்ணியோட. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. காலையில் காஃபி குடிக்கும் போது அதை பார்த்துட்டே குடிப்பேங்க. அந்த மாதிரி அது ஒரு எப்படி சொல்கிறதுன்னா அது நம்ம அனுபவிக்கும் போது தாங்க அதனுடைய இது தெரியுது.
நான் அதனாலே முக்கால்வாசி இந்த பழச்செடிங்களாக இருக்கட்டும், காய்கறி செடிங்களாக இருக்கட்டும், அது பூ வைக்கிது காய் வைக்கிது, அது ரெண்டாவது பக்கம் பட்சம். நம்மளுடைய மனசுக்கு முதல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குதா அது போதும் நம்மளுக்குன்ட்டு நான் எல்லா செடியும் வளர்த்திட்டு வரேங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா குருவி கூடு கட்டி வச்சு வச்சுருக்குதுங்க. அது க்ளோஸ்அப்பில் என்னால் காட்ட முடியல. குருவி நாலு குருவி இருக்குதுங்க இந்த திராட்சை கொடிக்குள்ளே வாழுதுங்க அந்த குருவி. மணி பிளான்ட்டில் தண்ணி ஊற்றி வச்சதுன்னா கரெக்டாக வந்து குடிச்சிட்டு போயிடுங்க. அந்த மாதிரி அந்த ம குருவிங்க அழகாக அந்த திராட்சை கொடிக்குள்ளே வாழுது, ஒரு குடும்பமே வாழுது. அரிசி போடுவேன், தண்ணி வைப்பேன், அந்த மாதிரி எல்லாமே அதுக்கு ஒரு பெட்டு போர்டு மாதிரி நான் வளர்த்திட்டு வரேங்க. அதை எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் கொடுங்க. பாய்.